இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Vios production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
சார், தனுசு ராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி உருவாகி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த விதைகளை விசிறிக்கிட்டே இருக்கணும் நமக்கான இடத்துல. அப்ப காற்று, மழை, வெப்பம், வெளிச்சம் வரும் பொழுது ஒன்றொரு ஒவ்வொரு விதையும் விருட்சமாக மாறும். நேரங்களை வீணடிப்பவன் வாழ்க்கையை வீணடிக்கிறான். நீங்க அரசியல்வாதியா கூட ஆகலாம், யாருக்கு தெரியும், என்னவா வேணா ஆகலாம் சார். இந்த உலகத்துல கடவுள் என்ன முடிவு பண்ணியிருக்காரோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான தொழில் என்னங்கிறது முதல்ல உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அப்ப தொழிலுக்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதிர்ஷ்டமும் துணை புரிகிறது. அந்த விசா ஆபீசர் உங்களுக்கு இந்த தடவை சரி இத்தனை நாளா ட்ரை பண்றானே போனா போதுன்னு கொடுத்துருவார். அன்னைக்கு நாள் தொடங்குது உங்க வாழ்க்கையினோட முதல் அத்தியாயம். ஸோ அந்த நாள் தான் இந்த நாள் இப்ப நடக்க போகுது. காரணம் என்னவென்றால், ஐயுஐ பண்றேன், இதை மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்னவென்றால், குழந்தை மகப்பேறுக்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பு சிகிச்சை யாராவது பண்ணீங்கன்னா தேவையில்லாத சத்துருக்கள் உருவாவா, அவதூறு பேசுறது. சார் நல்லா புரிஞ்சுங்க, எப்பொழுதுமே நீங்கள் வளர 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 சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். என்ன வியாதி? ஸ்கின் இஷ்யூஸ் வரும் உடம்புல, இந்த ஃபங்கஸ் மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகிறது? சார், தனுசு ராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி உருவாகி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இரண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து முதல்ல மூணு நான்கு பயிற்சிகளையும் சொல்லிடுறேன். பதினான்காம் தேதி தைப்பொங்கல் அன்று தனுசுல இருக்கிற சூரியன் ரெண்டாம் இடமாகப்பட்ட மகரத்திற்கு செல்லுவதைத்தான் உலகமே கொண்டாடுகிறது மகர சங்கராந்தி என்று. ஸோ அப்போ ரெண்டாம் இடத்திற்கு சூரியன் வரார். யார் வரார்? சூரியன் வரார். சூரியன் எவ்வளோ பெரிய ஆள், ஹெச்ஓடி, அவர் உங்களுடைய தனஸ்தானத்திற்கு வந்து விடுகிறார். அடுத்ததாக உங்களுக்கு பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் வக்ரமாகிறார். செவ்வாய் பகவான் வக்ரமாகிறார். பத்தொன்பதாம் தேதி குரு புத பகவான் உங்களுக்கு திரும்ப ரெண்டாம் இடத்துல சூரியனோட சேருகிறார். புதாதித்ய யோகம் உருவாக போகுது. இந்த புதன் யார்? உங்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடியவன், காதலை கொடுக்கக்கூடியவன், ஏழு கூடிய திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியவன், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடியவன். இவன் வந்து ரெண்டாம் வீட்டில் செல்றான். அடுத்ததாக சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எப்போ? இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த சுக்கிர பகவான் யாரு? யாரு? நம்மளுடைய பதினொன்று கூடிய லாபாதிபதி. இவர் உச்சமடைகிறார். ஸோ எல்லா நல்ல விஷயமும் நடக்க போகிற ஒரு மாதம்னா அது இந்த மாதம் தான். கடவுள் உங்களுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தார். அந்த ஸ்வீட் பாக்ஸை திறந்து பார்த்தீங்கன்னா லட்டு இருக்குது, ஜாங்கிரி இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ அவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு.
இந்த பதினொன்று கூடியவனை உச்சம் பண்ணிட்டேன் வச்சுக்கோ, பத்து கூடியவனை நல்லா வச்சுக்கோ, பாக்கியஸ்தானாதிபதி ரெண்டில் போட்டேன் வச்சுக்கோ, எல்லாம் வச்சுக்கோ, நல்லா இரு, ஜாலியாக இரு அப்படின்னு கடவுள் உங்களுக்கு கொடுத்தா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அப்படி ஒரு மாதம் தான் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சார் ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் சார் சொல்கிறீங்க, ஆனால் அது சார் அங்கே தான் சார் நிற்கிது. அங்கே தான் ஒரு ஒரு சின்ன விஷயம் இப்போ நம்ம பேச போகிறோம். நாம் கேட்பதற்கு எதெல்லாம் இனிமையாக இருக்கிறதோ அதெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் மோட்டிவேஷன் மட்டும்தான். நாம் அந்த மோட்டிவேஷன் எல்லாத்தையும் நமக்குள் நாம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த விதைகளை விசிறிக்கிட்டே இருக்கணும் நமக்கான இடத்துல. அப்போ காற்று மழை வெப்பம் வெளிச்சம் வரும் பொழுது ஒன்றொரு ஒவ்வொரு விதையும் விருட்சமாக மாறும். இந்த நேரங்களை வீணடிப்பவன் வாழ்க்கையை வீணடிக்கிறான். அப்போது ஒன்பது கூடிய பாக்யாதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்திற்கு வருவது எப்பேற்பட்ட விஷயம். ரெண்டுங்கிறது தனஸ்தானம், தனஸ்தானத்திற்கு பாக்யாதிபதி வருகிறார். அதிர்ஷ்டம். உலகத்துல மிகப்பெரிய விஷயமே எது அப்படின்னா அதிர்ஷ்டம். என்ன சார் முயற்சி தான் பெருசும்பிங்க, தொழில் தான் பெருசும்பிங்க, அதிர்ஷ்டம். சார் முயற்சியும் முக்கியம், அதிர்ஷ்டமும் முக்கியம் சார். காரணம் என்னவென்றால், ஒரு காரியத்தை நான் செய்கிறேன், நான் எப்பயுமே சொல்லுவேன், I am a very bad engineer. நான் ஒரு பெரிய கார்பரேட்டில் இன்ஜினியராக இருந்தேன். நான் என்ன வச்சே சொல்கிறேன், நான் ஏன் மற்றவங்களை சொல்லணும்? ஆனால் எனக்கு அந்த இன்ஜினியரிங் வரல, எனக்கு ஜோதிடம் தான் வந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில பேர் குருமார்களாக இருக்கிறார்கள், சில விஞ்ஞானிகளாக இருக்கிறார்கள், டாக்டர்களாக இருக்கிறார்கள். இவர் உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ சிறுமையானவர் என்றோ பெருமையானவர் என்றோ உலகில் யாரும் இல்லை. ஒரு டைரக்டர் செய்கிற வேலையை என்னால் செய்ய முடியாது, நான் செய்கிற வேலையை இன்னொருத்தர் செய்ய முடியாது. அப்போது ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவர்கள். ஒரு ஒரு பிளேடு செய்கிற வேலையை ஒரு கத்தி செய்ய முடியாது, கத்தி செய்ய வேலையை ரம்பர் படிச்சிருப்போம், ரம்பர் செய்ய முடியாது. அப்போ ஒவ்வொருத்தரும் யூனிக். ஸோ உங்களுக்கான திறமை என்ன என்பதை, ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்க, எந்த பஸ்ஸில் ஏறினா நம்ம ஊருக்கு போகிறோங்கிறது தெரிஞ்சாதான் அந்த பஸ்ஸில் ஏற முடியும். சிம்பிளாக உதாரணம் சொல்கிறேன், ரொம்ப காம்ப்ளிகேஷனே கிடையாது. எந்த பஸ்ஸுனே தெரியல, நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டேன்னா நீங்கள் எந்த ஊருக்கும் போக முடியாது. அப்போ நான் எனக்கான பாதை என்னங்கிறது முதல்ல எனக்கு தெரியணும்ல சார். எனக்கு அது தெரியாமல் தானே சார் சுற்றிக்கிட்டு இருக்கேன். ரைஸ் மில்லு வச்சேன் நான் லாஸ் ஆச்சு, இது துணிக்கடை வச்சேன் லாஸ் ஆச்சு, அது பண்ணேன் லாஸ் ஆச்சு, இது பண்ணேன் லாஸ் ஆச்சு. சார் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கான தொழில் என்னங்கிறது உங்களுக்கு புரியறதுக்கே நேர காலம் வந்தால் தான் தெரியும். யாருக்கு தெரியும்? நீங்கள் அரசியல்வாதியாக கூட ஆகலாம், யாருக்கு தெரியும்? என்னவா வேணா ஆகலாம் சார். இந்த உலகத்தில் கடவுள் என்ன முடிவு பண்ணியிருக்காரோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக சொல்கிறோமே, பரமேஸ்வரன் நினைக்கிறது தான் நடக்கும், பார்வதி நினைக்கிறது தான் நடக்குங்கிற மாதிரி சுவாமி நினைக்கிறது தான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. ஸோ அப்போ ஒம்பது கூடைய பாக்யாதிபதி ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். இவரை நான் ஏன் தொழிலோட மேட்ச் பண்ணி சொல்றேன்னா, பத்துக்குடைய புதனும் சேர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கான தொழில் என்னங்கிறது முதல்ல உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ தொழிலுக்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதிர்ஷ்டமும் துணை புரிகிறது. அதிர்ஷ்டத்தால் நடந்ததுன்னு சொல்லலாம், முயற்சியால் நடந்ததுன்னு சொல்லலாம். ரெண்டும் ஒரு கிளப்பில் சேரும், ஒரு புள்ளியில.
அந்த மாதிரி தான் நம்ம ஒரு வார்த்தையில் சொல்லிடக்கூடாது அதிர்ஷ்டம்னு. ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தான் அந்த பசியில் இருக்கவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அப்போது எந்த ஒரு விஷயமுமே நீங்களும் அதை தேட ஆரம்பிப்பீங்க. இந்த வா இந்த மாதம் உங்களுக்கான தொழில்காரகனும் பாக்யஸ்தானம் ரைட்டு. ரெண்டாவது விஷயம், அதே புதன் உங்களுக்கு ஏழுக்குடைய வெளிநாட்டு யோகத்துக்கு தரக்கூடியவர். அவரும் சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்குவதால் ரொம்ப நாளாக இந்த யூகே போகிறவங்க இது இதெல்லாம் பார்த்தா இந்த லாட்ரியில் செலக்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த லாட்ரியில் பேர் விழுந்தவங்களுக்கு தான் விசா கொடுக்குறாங்க. அது ஒரு அதிர்ஷ்டமும் சேர்ந்திருந்தால் தான், நான் பெரிய புத்திசாலி, எனக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, அதுக்கான லக்கு அந்த லாட்ரியில் விழுந்தாதான் என்னால் அங்கே போக முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்குன்னே இந்த மாதம் லாட்ரியில் விழுந்துடும். அல்லது சிட்டிசன்ஷிப்பு, இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் எனக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், வெளிநாட்டு யோகம், என்னை வந்து பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா நான் இந்த ஊர்லேயே ஒரு வீடு கட்டிக்கலாம், நான் அப்படியே இருந்துப்பேன், நான் அப்படியே ஐரோப்பாலேயே வாழ்ந்து. சரி, இப்போ இப்போ நோ இப்போ உலகமே ஒரு குடையின் கீழ் வந்துருச்சு. ரஷ்யாலாம் போனீங்கன்னா இப்போ விசாவே தேவையில்லை. இன்னும் உலக நாடுகளெல்லாம் விசாவை கேன்சல் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு நாடாக இப்போ பக்கத்தில் இருக்க மதுரைக்கு போகிற மாதிரி இப்போ ரஷ்யாவுக்கு போயிட்டு வரலாம். மலேசியா ஏற்கனவே போட்டாங்க, விசாவை கேன்சல் பண்ணிட்டாங்க. எல்லா கண்ட்ரியும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போக போக ஆரம்பிச்சிருச்சுன்னா உலகம் ஒரு சின்ன சுருங்கிடும். பக்கத்தில் இருக்க கும்பகோணத்துக்கு நீங்கள் பஸ் ஏறி போகிற மாதிரி சிங்கப்பூர் போயிட்டு வருவீங்க. ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் அதுக்கு அப்படி உங்களுக்கு உங்களுக்கான கண்ட்ரிக்கு போகிறதுக்கான அக்சசபிலிட்டி கிடைக்கும். சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, இப்படி பேங்க் பேலன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், இப்படிப்பட்ட இதெல்லாம் வச்சுருந்தா தான் ஐரோப்பாவுக்கு உங்களுக்கு விசா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அந்த விசா ஆஃபீஸர் உங்களுக்கு இந்த தடவை சரி இத்தனை நாளாக ட்ரை பண்ணுறானே போனால் போதுன்னு கொடுத்துருவார். அன்னைக்கு நாள் தொடங்குது உங்கள் வாழ்க்கையினோட முதல் அத்தியாயம். ஸோ அந்த நாள் தான் இந்த நாள் இப்போ நடக்க போகுது. காரணம் என்னவென்றால் ஏழு குடைவனாகவும் புதன் விளங்குகிறார், தனாதிபதி வீட்டில் இருக்கார். எல்லாம் ரைட், சூப்பர். பனிரெண்டு கூடைய விரையாதிபதி செவ்வாய் வக்ரம் பெற்று ஏழில் அமர்கிறார். என்ன ஆகும்? விரையாதிபதி வக்ரம். விரையாதிபதினா யாரு? உங்களுக்கு விரயத்தை கொடுக்குறவன் தான் விரையாதிபதி. அவன் வக்ரம் ஆயிட்டான் என்ன ஆகும்? அவன் உங்களை கெடுதல் பண்ண வந்தவன் அவன் என்ன பண்றோங்கிறத மறந்து போய் நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா வக்ரம் பெற்றுட்டான். பனிரெண்டு கூடையவன் வக்கரம்னா என்னன்னா தன் நிலை தவறி நடப்பது. அண்ணன் தீர்த்தத்தில் இருந்தார், அதனால இப்படி பண்ணிட்டாருங்கிற மாதிரி அண்ணன் அண்ணன் செவ்வாய் அண்ணன் என்ன பண்ணார், ஏழாம் வீட்டில் இருந்து அவர் பன்னிரெண்டு விரயத்தை கொடுக்க வேண்டியவர். அண்ணன் கொஞ்சம் ஜாலியாக இருந்தார், மறந்து போய் நல்லது பண்ணிட்டு போயிட்டார். சார் நமக்கு எப்படியோ ஒன்று, நீ எப்படியோ இரு, எனக்கு நல்லது நடந்தால் போதும். ஸோ ஆனால் ஒரு சின்ன விஷயம், அவரே தான் ஐந்து கூடையவராகவும் இருக்கிறார். அவர் வக்ரமாவதால் ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன், சிறப்பு சிகிச்சைகளில் ஈடுபடுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதை மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தை மகப்பேறுக்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பு சிகிச்சை யாராவது பண்ணீங்கன்னா, நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் சிறப்பு சிகிச்சைக்காக செலவு பண்ணி பண்ணுறீங்க, எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர் செலவு பண்ண வேண்டாம், ஒரு டிரான்ஸ்ஃபரும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். ஐந்து கூடியவன் எப்போ வந்து வீக் ஆகிட்டானோ அப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது ஒன்று மட்டும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பதினொன்று கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். மாமனார் வழி சொந்தங்கள், மாமனாருடைய மாமனார் மாமனாருடைய நண்பர்கள், இவர்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம். சார் அவர் இவரால் நான் என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும் சார், என் மாமனார் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னோட பதிவுகளில் மட்டும்தான் ஒன்று ஒன்று ஒரு நன்னெறி சொல்லிகிட்டே இருப்பேன். அப்பா எவ்வளவு பெரிய விஷயமோ மாமனாரும் அவ்வளோ பெரிய விஷயம். உங்கள் அக்கா உங்கள் அப்பா உங்களுக்கு பெருசுன்னா அவங்க அப்பா அவங்களுக்கு பெருசு, ரெண்டு பேரும் உங்களுக்கு அப்பா தான். என்றைக்குமே மாமனாருடைய சப்போர்ட் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும், மாமியார் சப்போர்ட் கிடைக்கிறது தான் கஷ்டம். மாமனார் சப்போர்ட் இந்த உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அவர் அவர் லெவல் ஃப்ரெண்ட்ஸோட உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்ச ரெக்கமெண்டேஷனோ, ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ, சார் யார் கிடைச்சா என்ன சார், யார் பண்ணா என்ன, அப்பா பண்ணா என்ன, அவர் பண்ணா என்ன. ஸோ பதினொன்று கூடியவர் உங்களுக்கு பிளஸ் பண்ண போகிறார். ஆனால் அதே சுக்கிரன் ஆறுக்குடையவனாகவும், எப்படி உங்களுக்கு செவ்வாய் ஒரு நல்லதை பண்ணிட்டு ஒரு கெட்டதை பண்ணான், இந்த மாதிரி சுக்கிரனும் நல்லது ஒன்று பண்ணிட்டு ஒரு கெட்டது பண்ணுறார். ஆறுக்குடையவனாக இருக்கிறார், அவர் உச்சமடைகிறார். உச்சமானா என்ன ஆகும்? தேவையில்லாத சத்துருக்கள் உருவாவாங்க. உங்களை பற்றி கொசிப்ஸ் பேசுறது, அவதூறு பேசுறது. சார் நல்லா புரிஞ்சுங்க, எப்பொழுதுமே நீங்கள் வளர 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 காஞ்ச மரம் தான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த கனி கனி காய்க்கிற மரம் தான் கல்லடிபடும். உங்களை பற்றி புறம் பேசுபவர்களை ஒதுக்கி தள்ளுங்கள், உங்கள் பொழப்பை மட்டும் பாருங்கள். ஆறுக்குடையவன் உங்களுக்கு அதிகமாகும் பொழுது நிறைய பேர் உங்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணா நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆறுக்குடையவன் அதிகமாகும் போது இதெல்லாம் நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு. ஆனால் ஆறுக்குடையவன் நல்லானா என்ன ஆகும், அதிகமானா என்ன ஆகும்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். என்ன வியாதி? ஸ்கின் இஷ்யூஸ் வரும். உடம்புல இந்த ஃபங்கஸ் மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ், ஸ்கின்னில் ப்ராப்ளம், புள்ளி, இந்த சிகப்பு புள்ளி, வெள்ளை புள்ளி போன்ற விஷயங்கள், அழகு கெடும். நல்லா இருந்த முகம் அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு புள்ளி வந்துடும். இதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாலேனும் இந்த ஒரு மாதம் சரியாயிடும். ஆனால் அந்த ஒரு மாதமும் வீணாக போயிடும். ஸோ அப்போ மீடியாவில் இருக்கிறவங்க, படத்தில் நடிக்கிறவங்க, சீரியல்லாம் நடிக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக தன்னுடைய அழகை பத்திரமா பார்த்துக்கணும். முடி கொட்டுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் அழகு குறையும். ஆறுக்குடையவன் சுக்கிரன்னா அழகு, அழகு குறையும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நற்பலன்கள். அதே நேரத்தில் ஒரே விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய தொழிலும் அதிர்ஷ்டமும் ஒன்றாக சேரப்போகிறது. எவ்வளோ பெரிய விஷயம். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, தொழில் உடல் என்றால் அதிர்ஷ்டம் மனம், இது ரெண்டும் ஒன்றா சேரும்போது உடலும் மனதும் ஒரே புள்ளியில் குவியும் பொழுது மாபெரும் வெற்றி ஏற்படுகிறது. அதை குவிக்க தெரியணும், என் மனசை அடக்க தெரியணும், அப்படி தொழிலை அடக்க தெரியணும். உங்களுக்கு தெரியும் இந்த வ இந்த மாதம் உங்களுக்கான தொழிலை கண்டுபிடிக்க போறீங்க.
தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன் குருஜி, கீழ் நான் கேட்டுகிட்டே இருக்கேன், எனக்கும் ஆசை தான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கால் பண்ண அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னை வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னை நேரடியாக பார்த்து பேசலாம். அல்லது IBC bakthi dot com வெப்சைட்டில் போய் நீங்கள் உங்களுக்கு எனக்கான தரவுகளை நீங்கள் புக் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Vios production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.